அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கடைசி வரைக்கும் இந்த பதிவை பார்த்து இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எளிய விஷயங்களை நாளை செய்ய நீங்கள் முயற்சி செய்யுங்க. நாளைய தினம் மாசி மாதத்தோட முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம், 13/2/2025 வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அம்சமாக கருதப்படுது. அந்த பேரை பார்த்தீங்கனாலே விஷ்ணுபதி புண்ணிய காலம், புண்ணியங்களை நமக்கு வாரி வழங்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு காலம் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். பதி என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊர். விஷ்ணுபதி அப்படின்னா அந்த ஊருக்கு தலைவனாக விளங்கக்கூடியவர் விஷ்ணு பகவான். ஏன்னா உலகத்தை காக்கும் கடவுளாக இருப்பவர் தான் நம்முடைய ஹரி பெருமாள் அப்படின்னு நம்ம பல பேர்களில் அழைக்கிறோம். நாளை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம், அந்த காலம் எவ்வளவு நேரம் நீடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை அதிகாலை 1:30 மணிக்கு ஆரம்பித்து நாளை பகல், அதாவது முன்பகல் 10:30 மணி வரை இது நீடிக்கிறது. 1:30 AM to 10:30 AM இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்துல நம்ம பெருமாளை வேண்டி நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒரு வருஷத்துல 4 நாட்கள் மட்டுமே வரும். அதனாலதான் இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எந்தெந்த 4 நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தோட முதல் நாள், ஆவணி மாதத்தோட முதல் நாள், வைகாசி முதல் நாள், கார்த்திகை மாதத்தோட முதல் நாள். ஒரு வருடத்துல 12 மாதங்கள் இருக்குது. அதுல சிவபெருமானுக்கு 4 மாதங்கள், பிரம்மாவுக்கு 4 மாதங்கள், விஷ்ணு பெருமானுக்கு 4 மாதங்கள். அதனால இந்த 4 மாதங்களை இந்த மும்மூர்த்திகளுக்கு பிரிச்சிடுறாங்க. அதுல ஒவ்வொரு மாசத்துல முதல் நாளும் அது வந்து அந்த தெய்வத்தை வந்து நம்ம சிறப்பாக வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு வந்து உருவாக்கி தந்திருக்கிறாங்க. நாளைய தினம் இந்த அதிகாலை 1:30 மணியிலிருந்தே அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. மற்ற நாளில் நம்ம பெருமாளை கும்பிட்டாலும் நமக்கு பலன் கிடைக்க தான் போகுது. அதாவது வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையிலையும் நம்ம பெருமாளை வழிபடலாம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து ஏன் பெருமாள் வழிபாடு அவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் வந்து செயற்கரிய செயல்களை, அதி அற்புதமான செயல்களை செய்வாராம். அதாவது தன்னுடைய பக்தர்களுக்கு அவர்கள் கேட்பதை வாரி வழங்கக்கூடிய வேலையை மட்டுமே அன்றைய தினம் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல அவர் செய்வாராம். மற்ற நேரங்களை காட்டிலும் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி பெருமாள் கிட்ட நம்முடைய விண்ணப்பங்களை வைக்கும் பொழுது அவர் வந்து அதை கூடிய சீக்கிரம் காது கொடுத்து கேட்டு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவ்வளவு நன்மைகள் நிறைந்த நாளைய தினத்தை நம்ம ஏன் தெரிஞ்சே விடணும்? யாருமே விடக்கூடாது. ஆனால் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள முடியும்.
நாளைக்கு நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீங்க, நான் வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் என்னுடைய வேண்டுதலை வைக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க நாளைக்கு காலையில் ஏந்திரிச்சு, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நல்லா தலை குளிச்சுட்டு வீட்டில் வந்து பெருமாள் படம் இருந்துச்சுன்னா அதை நல்லா சுத்தம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு பூ, அதாவது துளசி மாலை என்ன உங்ககிட்ட இருக்குதோ அதை வந்து நீங்கள் போட்டு அலங்காரம்லாம் செய்து தீப தூப ஆராதனைலாம் காமிங்க. கட்டாயம் தீபம், அதுவும் நெய் தீபம் நாளைய தினம் உங்கள் பூஜை அறையில் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. காமாட்சி அம்மன், கஜலட்சுமி அம்மன் விளக்கு இருந்தாலும் பெருமாளுக்குன்னு ஏதாவது ஒரு தனி விளக்கு, இப்போ நிறைய விளக்கு வந்துருச்சு, சங்கு சக்கர விளக்கு வந்திருக்குது, நாமம் சங்கு சக்கரம் போட்டு இருக்குது. என்ன தீபம் உங்ககிட்ட இருக்குதோ அதை வந்து ஏற்றி வைங்க. அப்படி எதுவுமே என்கிட்ட இல்லைன்னா அகல் விளக்கு, நெய் விளக்கு பெருமாள் கிட்ட ஏற்றி வச்சுட்டு உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்க போங்க. அப்படி போகும்பொழுது நீங்க பெருமாளுக்கு ஏதாவது துளசி மாலையோ அல்லது தாயாருக்கு மல்லிகை பூ மாலையோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு தான் போகணும். கையை வீசிட்டு நம்ம போகக்கூடாது. ஸோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போயிட்டு பெருமாளுக்கு போட்டுட்டு பெருமாளை நல்லா மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் வெளியில் வந்ததும் வேண்டுதெல்லாம் முடிச்சதும் நம்ம கோவில் சுற்றுவோம் இல்லையா? அப்படி நீங்கள் சுற்றும் பொழுது நாளைய தினம் நீங்கள் 27 முறை அந்த பெருமாள் சந்நிதி, அந்த மூலவர் சந்நிதி இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் சுற்றி வரலாம். அதாவது நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறவங்க வந்து நான் வந்து கொஞ்சம் கோவில் பெருசாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் மூலவர் சந்நிதி ஃபுல்லாக அந்த பிரகாரம் இருக்கும்ல அதை நான் சுற்றி வரேன் அப்படின்றவங்க 27 முறை முழு கோயிலையும் சுற்றி வரலாம். அப்படி நீங்கள் கோவிலுக்கு போகும்போது 27 வெள்ளை நிற உதிரியான மலர்களை கொண்டு போங்க. ஒரு முறை நீங்கள் ஒரு அந்த பிரகாரத்தை சுற்றி வந்ததும் அந்த கொடிமரம் பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடத்துக்கு கீழே, அதாவது தரையில் ஒரு மலரை வந்து வையுங்க. வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அந்த ஒரு வரியை வந்து நீங்கள் சொல்லுங்க. உங்களுக்கு அல்லது உங்களுக்கு தெரிந்த மந்திர ஜபங்கள் ஏதாவது இருந்ததுனாலும் நீங்க அதை வந்து உச்சரிக்கலாம். இந்த மந்திரம் தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையவே கிடையாதுங்க. இப்போ சில பேருக்கு அந்த சந்நிதி, மூலவர் சந்நிதி அல்லது கோயில் பெருசாக இருக்குது, என்னால் முழுவதும் சுற்றி வர முடியல அப்படின்னா நீங்க அந்த பலிபீடத்தையும் கொடிமரத்தையும் மட்டுமே 27 முறை நீங்க சுற்றி வருவது அப்படிங்கிறது நல்லது. அதே போல நாளைய தினம் உங்களுக்கு பெருமாள் கோவில்ல பிரசாதமாக தரக்கூடிய துளசியை நீங்க வீட்டுக்கு கொண்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு வைத்து வழிபடலாம். ஏன்னா நாளைய தினம் வியாழக்கிழமை குபேரருக்கு உரிய நாள் மற்றும் குருவுக்கு உரிய நாள். அதனால துளசி இலைகளை நீங்க மகாலட்சுமி தாயார் கிட்ட வச்சு வழிபாடு செஞ்சுட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நகைப்பெட்டி, பணப்பெட்டி, உங்களுடைய பர்ஸு, இந்த மாதிரியான இடங்கள்ல நீங்க போட்டு வைக்கலாம். அரிசி பானையிலையும் ஒரு துளசி இலையை போட்டு வைக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நீங்க போட்டு வச்சிருந்த துளசி காய்ந்து போயிருந்தாலும் அதை எடுத்துட்டு நீங்க நாளைய தினம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல விஷ்ணு கிட்ட இருந்த அந்த பெருமாள் கிட்ட இருந்து வந்த பிரசாதத்தை நம்ம இந்த இடங்கள்ல வைக்கும் பொழுது அளவில்லாத செல்வ செழிப்பை அது நமக்கு நிச்சயமாக அள்ளித்தரும். அதனால இதை மட்டும் நீங்க செஞ்சீங்கனாலே போதும். இன்னும் சில பேர் எங்களுக்கு கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க, எங்க வீட்டுக்கு அருகில பெருமாள் கோவிலே இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. அல்லது வயதாயிடுச்சு என்னால அதெல்லாம் போய் சுத்த முடியாதுங்க அப்படின்னு சொல்றவங்க நாளைக்கு காலையில 10:30 மணிக்குள்ளார உங்க வீட்லயே நீங்க குளிச்சு முடிச்சுட்டு இதை மாதிரி தீப தூபம்லாம் ஏற்றி வச்சுட்டு பெருமாள் படத்திற்கு முன்பு அமர்ந்து உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு அஷ்டோத்திரம் இதெல்லாம் நாளைக்கு நீங்க சொல்றது, அல்லது 4000 திவ்ய பிரபந்தத்திலிருந்து சில பாடல்களை நீங்க கேட்பது, இதெல்லாம் ரொம்ப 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 நல்லது. அதே போல நாளைய தினம் நீங்க இப்ப பூஜைக்கு, விஷ்ணு பூஜைக்கு உரிய பொருள்கள் ஏதாவது நீங்க வாங்கணும் அப்படின்னாலும் நாளைக்கு நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். எடுத்துக்காட்டாக இதை மாதிரி சங்கு சக்கரம் இந்த ஷோ பீஸ்ல வைக்கிற மாதிரி, அல்லது ஸ்டோன்ஸ் பதிச்ச மாதிரி இருக்கக்கூடிய இந்த மாதிரியான விக்கிரகங்கள் வாங்குறது, அல்லது விளக்குகள் வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல விஷ்ணு பகவானுக்கு உரிய சால கிராமம் வாங்குறது, மகாலட்சுமி சூழி வாங்குறது, தாமரை மணி, அந்த தாமரை விதைகள் இருக்கும் இல்லையா, அதை வாங்கி நம்ம பூஜை அறையில வைக்கிறது. ஏன்னா நிறைய பேர் அந்த பொருள்கள் கூட இல்லாம இருப்பீங்க. அவங்கெல்லாம் நீங்க வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா நாளைய தினத்துல நீங்க கடைகளுக்கு நேராக போயும் இதை நீங்க வாங்கலாம். அதே போல துளசி மாடத்துல இன்னொரு துளசி செடி வாங்கி வைக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா நாளைய தினத்துல நீங்க அதை வாங்கி வைக்கலாம். பெருமாளை வழிபாடு பண்ணிக்கிட்டு நீங்க இதை மாதிரி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த தினத்துல உங்களால முடிந்த தானம், உணவு தானம், யாருக்காவது ஒரு 5 பேருக்கு தயிர் சாதம், கிளறின சாதம் ஏதாவது உங்க கைகளால செய்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஹோட்டல்ல இருந்து கூட வாங்கி கொடுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.